தெரியாம, சக நிர்வாகிக்கு தெரியாம, நண்பனுக்கு தெரியாம, ஊருக்கு தெரியாம, உலகத்துக்கு தெரியாம, உன் கண்ணுக்கு தெரியாம செஞ்சியா, உன் காதுக்கு தெரியாம செஞ்சியா, உன் தோலுக்கு தெரியாம செஞ்சியா, உன் கைக்கு தெரியாம செஞ்சியா? வமா குன்தும் தஸ்தத்திரூன், எதை மறைத்தாய்? பதில் இருக்கா இல்லையா? நாம தான் கேட்கணும். நான் இன்னைக்கு செஞ்ச காரியம், நான் இன்னைக்கு பேசின பேச்சு, சாட்சிக்கு யாரோ வருவாங்கன்னு நினைக்காதீங்க, நம்மளே வந்து நிற்போம் நமக்கு எதிரா. நாம செஞ்ச செயலேடுகள் எல்லாம் அல்லாஹ் கொண்டு வந்து போடுவான். அப்போ புலம்பி புண்ணியமே இல்லை. வஉலிஅல் கிதாப் ஃபதரல் முஜ்ரிமீன் முஷ்ஃபிகீன மிம்மா ஃபீ யகூலூன யா வைலத்தனா மா லிஹாதல் கிதாப் லா யுகாதிரு ஸகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்ஸாஹா. ஒவ்வொரு மனிதனும் அவன் செய்த செயலேடுகள் அவனுக்கு முன்னால் விரித்து வைக்கப்படுகிற பொழுது பாவிகளை நீர் பார்ப்பீர். எப்படி பார்ப்பீர் தெரியுமா? யா வைலத்தனா மாலிஹாதல் கிதாப், அவன் புலம்புவான், என்னடா இது புத்தகம், லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்ஸாஹா. என் வாழ்விலே நான் செய்த பெண்ணம் பெரிய தவறுகளில் இருந்து சின்னஞ்சிறிய தவறுகள் வரை ஒண்ணு கூட மிஸ் ஆகலையே. வவஜது மா அமிலு ஹாலிரா, அவர்கள் செய்த அனைத்தையும் அங்கே கண்டுகொள்வார்கள். அங்கே ஹாலிர், ஹாலிரா அப்படியே அப்படி அப்படியே நிஜத்துல. இன்னைக்கு நம்ம வீடியோ போடுறோம், வீடியோவை விட நிஜமா எதையும் மறுக்க முடியாது, மறைக்க முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னும் சொல்றான் அல்லாஹ், மனிதன் கொண்டு வந்து நிறுத்தப்படுவான். நபிகளார் சொல்றாங்க, மனிதன் நிறுத்தப்படுவான், அவனுடைய செயலேடுகள் கொண்டு வரப்படும். செயலேடுகளின் எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? யுன்ஷவுலஹு திஸ்அத்தம் வ திஸ்ஈன சிஜில்லா, 99 ஏடுகள், 99 புக்கு. ஒரே ஒரு புத்தகத்தை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு புத்தகம், ஒரு சிஜில்லாவுடைய அளவு என்ன தெரியுமா? மத்தல் பசர், உன்னுடைய பார்வை எட்டுகிற தூரம் அளவிற்கு ஒரே ஒரு புக்கை விரிச்சா உன் பார்வை போகிற தூரம் இங்க இருந்து 3 கிலோமீட்டருக்கு தெரியுதா? 3 கிலோமீட்டருக்கு ஒரு புக்கு, ஒரு புக்கு 3 கிலோமீட்டர்னா 99 புக்கு எத்தனை கிலோமீட்டர்? நீ செஞ்ச எல்லாம் ஒண்ணு விடாம. ஏன்னா 50 வருஷம் 60 வருஷம் வாழ்ந்த மொத்த ரெக்கார்டு வேணும்னா, ரெக்கார்டுனா சாப்பிட்டது, தூங்குனது, வேலை பார்த்தது, சம்பாதிச்சது, பேங்க் அக்கௌண்ட் வச்சிருந்தது, அது மட்டுமா? நீங்க பார்த்தது, சிரிச்சது, கோபப்பட்டது, வெறுத்தது எல்லாம் இருக்கும், ஒண்ணு விடாம.